வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். கரூரிலிருந்து திண்டுக்கல் வரும் அரசு பேருந்து ஒன்றில் அறுபத்தி ரூபாய் டிக்கெட்டுக்கு எழுபது ரூபாய் கட்டணமாக வசூல் செய்த நடத்துனரிடம் எதற்காக எட்டு ரூபாய் அதிகமாக கட்டணம் என்று கேள்வி கேட்ட பயணிகள் அதற்கு அப்படித்தான் வசூல் செய்வேன் என்று கூறி அரவக்குறிச்சி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நடுவழியில் பேருந்தை நிறுத்திவிட்டு சாலை ஓரத்தில் அமர்ந்த நடத்துனரின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைர- வைரலாகி வருகிறது. கரூர் மாவட்ட செய்திகளுக்காக செய்தியாளர் பி வாசுதேவன்.
சார், இந்த பஸ்ஸு வந்து இப்போ நடு ரோட்டில் நிப்பாட்டி வச்சிருக்காரு சார். இப்போ தான் கண்டக்டரு ஒரு எட்டு ரூபா டிக்கெட் கூட வாங்கியிருக்காரு. கேட்டால் சிஓ தான் இருக்குங்கிறாரு. இதுக்கு பதிலாக எல்லா பேசஞ்சரும் அப்படியே மலையில் வண்டி நிற்கிது. இதை பார்த்துங்க, இதான் வண்டி நம்பரு. இந்த வண்டியை நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டு கண்டக்டர் இறங்கி போய் உட்காந்துட்டாருங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா டிக்கெட்டை எழுபது ரூபா ஏன் வாங்குனீங்கன்னு கேட்டேன். வேறு ஒன்றும் நான் கேட்கல.